என்ன பார்க்கறது, என்னதான் பண்றது? எங்கெங்க கூட்டி அழைச்சு அழைச்சு நம்மளே சேர்த்து சுண்ணாம்பு ஆயிடுவோம் மாட்டேங்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு மாரடிக்க அவளாக பெற்று போட்டுட்டு செத்து தொலைஞ்சிட்டாளுங்க. எரும மாடாட்டம் அவ அவ இவ வயசுலலாம் புள்ள புருஷன் கட்டி புள்ள பெற்றுக்க அவ பொண்ணு கிடைக்கல கூட்டிகிட்டு ஓடுறான். இந்த சனியை எங்கேயாவது கூட்டிக்கிட்டு ஓடி அளவு எடுத்திருந்தா நமக்கு இவ்வளோ ஒவுத்திரியம் உண்டா? ஆ? இப்படியே மன்னார் மாதிரி கல்யாணம் வச்சு 15 நாள் தான் இருக்குது, நிச்சயம் பண்ணியாச்சு. இது என்னதான் பண்ணுறது? ஒன்றும் வாயை திறக்க மாட்டேங்கிறா. அவளோட மல்லு கட்டி நம்ம மாரடிக்க முடியல. சனியம் பிடிச்சவளை. ஆ? எத்தனை மந்திரவாதி, எத்தனை இதுதான் சுவாசியக்காரங்கிட்ட பார்க்கறது. அத்தமாவளே, அத்தமாவளே, அத்தமாவளே,
ஐயோ, ஏச்சு என்னடா?
இந்த என் தங்கச்சியை கூட்டிட்டு வந்திருக்க அத்தமாவளை பாரு. வாங்கிட்ட கூட்டிட்டு வந்தா சரியா போகணும் மருதா கோயிலில் சொன்னாங்க. நானும் எத்தனையோ வைத்தியர் எத்தனையோ பூசாட்ட கூட்டிட்டு போயிட்டேன்.
வா இங்கிட்டு இந்த பக்கம் வா.
ஆ,
ஐயோ, அபீர் பவீர்னு தான் வாருது.
வீர் பவீன் தானே வருது, வீர் பவீன் தானே வருது.
எதுக்கு அடிக்கிற?
வச்சு அடிக்கிற நான் வச்சுக்கிட்டு படுற பாடு இந்த ஒரு மாசமா நிச்சயம் பண்ணது இருந்தா அவ்வளோ பாடுபடுற இவ்வளோ வச்சுக்கிட்டு என் தங்கச்சி.
யாரு இது? உன் தங்கச்சியா?
ஆ,
என்ன ஒரு நாளும் கூட்டிட்டு வந்தது இல்லையம்மா?
இப்ப நிச்சயம் முடிஞ்சிருச்சுன்னு இன்னைக்கு 15 நாளும் கல்யாணம்.
சரி, கல்யாணம் வேணாங்கிறாளா?
அதுல இருந்து இப்படி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாளே, இப்படியே உட்காந்துருக்கிற செப்பு சிலையாட்டம். நிச்சயம் பண்ண நிக்கிறதுன்னா பார்த்தா மந்திரிச்சு விட்ட மாதிரி இப்படியே இருக்கிறா. எதை கேட்டாலும் பேச மாட்டேங்கிறா.
எதுவும் பேச மாட்டேன். எதுவும் பயந்த கோளாறா இருக்குமோ?
என்ன சனியான தெரியலையே. திங்கிற நேரத்துக்கு திங்கிறா, தின்னுபிட்டு அப்படியே குந்தரம் குந்தரம் வைத்தான். இப்படியே எங்க பாருமா, இப்படியே இருந்தா எத்தனை நாளைக்கு நான் வச்சுக்கிட்டு இருந்துங்கிறது.
இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை. பயந்த மாதிரி தெரியலையம்மா.
பாருமா பாருமா பாருமா.
எதுவும் சாப்பிட்றாளா?
திங்கிறா, அதெல்லாம் திங்குது, அதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
அதுக்கெல்லாம் கரெக்டா இருக்கிறா.
டயத்துக்கு தின்னுறது அப்படி. எதா இருந்தா என்ன யானைக்கு.
கடவுளே கடவுளே, ஏன் தெரியுமா சிரிப்பு வந்துருச்சு எனக்கு? தப்பா நினைச்சுக்காத.
ம் ம்
இத்த தண்டி இருக்கிறா, இவ போய் எப்படி பயந்துருப்பான்னு ஒரு சந்தேகம்தான்.
ம்
கல்யாணம் எப்ப?
இன்னைக்கு 15 நாளும் கல்யாணம்.
ஒருவேளை கல்யாணத்துல விருப்பம் இல்லாம கூட அப்படி இருந்தாலும் இருக்குமா?
அதுக்கும் கேட்குறமே, நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிடிச்சி கேட்குறோம். என்ன வேறு மாப்பிள்ளை பார்த்துட்டு இப்படி மாப்பிள்ளை வந்திருக்கிறாங்க அப்படின்னா. அப்போல்லாம் ஒன்றும் பேச நல்லா மேக்கப் போட்டுட்டு நின்னால
இப்பதான் இப்படி இருக்காளா?
இப்போ அப்படி இருக்கிறான்.
அச்சோ. சரி விடு, பயப்பட வேணாம் விடு. ஏயா எதுவும் சாப்பிடுறியா? பேர் என்ன?
அகிலாண்டான்.
சாமி பேர் தான் வச்சிருக்கிற.
ம்
ஏமா வேற ஏதாவது டீ குடிக்கிறியா? என்ன எதுக்குமே பேச மாட்டேங்கிறாளேம்மா. இது கொஞ்சம் காத்து சொட்டதான், பயந்துருக்கிறான். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தியா?
இல்லையம்மா,
விபூதி
அதுவும் வாங்கிட்டு இல்லையம்மா, நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு வந்துட்டேம்மா.
வந்தவங்களுக்கெல்லாம் சும்மா தானத்திலே பண்ணி விடுவாங்களா? சரி காசு கொடு, 21 ரூபா வை.
அம்மா
21. எலுமிச்சை மரமே 10 ரூபாடா. ஒரு எலுமிச்சை மரமே 10 ரூபாய்க்கு விற்கிது.
சரிம்மா, 20 ரூபா பாக்கி வச்சுக்கோங்க. 1 ரூபா இருக்குது.
20 ரூபா
பாக்கி வச்சுங்க, சாமி காசு வச்சுக்கோங்க. 20 ரூபா உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
இது 1 ரூபா சாமிக்கு, 20 ரூபா எனக்கு. அப்புறம் தாரியா எலுமிச்சை மரம் கோத்தா கொண்டு வந்து கொடுப்பாளா?
ஆ
யாரு கொடுப்பா எலுமிச்சை பழம்?
அம்மா, நீங்கள் ஏதாவது வந்ததை மந்திரிச்சது கொடுங்கம்மா இப்போதைக்கு.
ஏற்கனவே வந்ததெல்லாம் போட முடியாது. உனக்கு யாரு நான் மந்திரி சொல்றேன்னு உனக்கு சொன்னது யாரு?
மருதா கோயிலில் சொன்னாங்கம்மா.
கோயிலே சொல்லிட்டாங்களா?
கோயிலே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி மதுரா அது kovai meera மந்திரிக்கிறாங்க.
ஆமா.
ஐயோ ஐயோ ஐயோ,
பாரு, இதே வேலை, இதே வேலை. பாரு, 120 ரூபா.
எலும்புச்சம்பழம்மா
அப்புறம் எலுமிச்சை மரம் தான் பின்ன கொய்யா பழமா? மந்திரிக்கிறதுக்குன்னு இது ஒரு மரத்துல காய்க்குது.
மந்திரிக்கிறதுக்கு இந்த பழம் காய்க்குதாம்மா? எங்களுக்கு தெரியாதும்மா, தெரியாது.
சாமிக்குன்னு ஒரு மரம், சோறாக்கி கிண்டி சாப்பிட்றதுக்கு ஒரு மரம், இந்த மாதிரி பயந்த கோளாறுக்குன்னு ஒரு மரம் வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ நீங்கள் எடுத்துருக்கிறீங்களா?
ஆமா, 120 ரூபா.
அப்போ உங்களுக்கு தட்டனை 121, எலுமிச்சம்பழத்துக்கு 120 தரணும்.
தட்சணை வந்து 21 ரூபா, எலுமிச்சம்பழத்துக்கு 121 ரூபா.
ஆ ஓ, அப்போ 142 ரூபா தரணும் இப்போ.
ஆமா, சரி ஆகணுமா வேணாமா?
ஐயோ அம்மா, அப்போ பணத்தை கொடுத்துட்றேம்மா உங்களுக்கு.
என்னத்த சொல்றது, எனக்கு ஒண்ணுமே சொல்றதுக்கு இவ வந்து என் மனசுக்கு என்னமோ பயந்த கோளாறு மாதிரி எனக்கு தெரியலம்மா.
ஆ
ஆளு பாருமா, இத்த தண்டி இருக்கிறான். படுத்தானா பெரியாண்டிச்சு மாதிரி படுத்திருப்பான்.
அப்புறம்
ஆமா, வண்டி உருட்டுற கல்லு வண்டி உருட்டுவாங்க பாரு, தார் ரோடு போல. அத்தை தண்டி இருக்காள், எப்படி பயந்துருப்பாங்கிற.
ஆமாம்மா, அப்படித்தாம்மா இருக்குது.
ஆனா ஒரு வாடை அடிக்குது மேல, காத்து சோட்டத்தான்.
ஆ
அந்த பயந்தாத்தான் அந்த மாதிரி இருக்கும். எதுக்கு ஒரு தடவை மந்திரிச்சு பாத்துக்கலாம்.
ஓ சரி, தந்தி மந்திரிம்மா.
என்ன ஏன் தெரியுமா சொல்ற, இந்த காலகட்டத்துல பொம்பளை பிள்ளைங்களை கண்ட பக்கம் போவாதான் கேட்கறது இல்லை.
ஆ ஐயோ, ஊடு தங்கலையே, ஊடு தங்கலையே. விறகு வெட்ட போறேன்னு முள்ளு காடு கல்லு காடு எங்க என்ன கிடக்குது.
நீங்களாம் ஆம்பளை பையனுக்கு வீட்டுல எதுக்கு இருக்கிறீங்க? ஒரு அடைக்க வரும்
போய் விறகு ஏம்மா, இந்த நாளெல்லாம் கேஸ் இருக்கிறனால விறகுக்கு போகாதானே, கேட்டால் தானம்மா.
விறகு போய் சோறாக்குறாளா?
ஆ தண்ணி சுட வைக்க வேணுமா விறகு? அவள் ஆயா பழக்கி விட்டுட்டு போயிருக்கிறா. அந்த மாதிரி விறகு பொறுக்கி தண்ணி சுட வைக்க சொல்லி பழக்கி விட்டுட்டு போய்
கடவுளே கடவுளே, இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கெல்லாம் ஆஸ்பத்திரி
நான் சொன்னேம்மா, ஏம்மா ஒரு கரண்ட் மிஷின் வாங்கி தரேன்னு சொன்னம்மா, தண்ணி சுட வைக்க. அதில் சுட வச்சா ஆவாதான், சேராதான்.
சரி, ஆஸ்பத்திரி கூட்டு போனியா?
எங்க ஆஸ்பத்திரிக்கு இன்னும் கூட்டிகிட்டு போகலம்மா. இப்படி இருக்கிறவள ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் என்னம்மா பண்ணுவேன்?
அதானே, அங்க போனாலும் என்ன பண்ணுதுன்னு சொன்னா வாயை திறந்து காய்ச்சல் அடிக்குது, சளி பிடிச்சிருக்குது, உடம்பு வலிக்குது, நம்ம சொன்ன சொல்லணும்.
சொல்லணும் கூட்டிட்டு போனேன்.
ஆஸ்பத்திரி போனாலும் நம்ம சொன்னா தானே ஊசி போடுவாங்க.
ஆமாம், சாதாக்காரங்கிட்ட பார்த்தேன்.
கத்தி தொலையுது ஆடு.
இது சாதாக்காரன்ட்ட கூட்டிகிட்டு போய் சாதாக்காரத்தை பார்த்தேன். சாதகம்லாம் நல்லா மெயினாக இருக்குது, ஒன்றும் இல்லை.
சோசியக்காரத்தை கூட்டு போனியா?
ஆமாம்
இப்ப என்ன சுத்தி போடணுமா?
ஆமாம், சுற்றி போட்டிங்கன்னா சரியாக போயிடும். நீங்கள் உங்கள் கையில் சுற்றி போட்டால்
சரி, எந்திரி எந்திரிமா. அதுவும் கேட்க மாட்டாளா? எழுப்பி விடு.
வச்சுக்கோட்டு.
ஒத்த மாசம் வண்டியாட்டமா வச்சு மாரடிச்சு இதெல்லாம் என்னைக்கு எனக்கு
மாரடிச்சு மாரடிச்சு நல்ல விஷயத்தை கூட்டு வந்து எதுக்குலாம் மாரடிச்சு
எவ்வளோ ஏம்மா நான் படுற கஷ்டத்தை உங்களுக்கு தெரியாதும்மா. வந்து பாரும்மா வீட்டில் வச்சுக்கிட்டு.
அப்ப கூட பிறந்துட்டு அப்புறம் என்ன பண்ண முடியும்? நல்லா இப்படி வாங்க, இங்கிட்டு வா, நீ வா, நல்லா நேரம் நின்று இரு வாரேன். அதுக்குள்ள யாராவது ஒருத்தர் கூப்பிட வந்துருவாங்க. இது இந்த நாள் அடிக்கிறேன் 200 ரூபா சொல்லிடுறேன் ஒரு பழம். விற்கிற விலைவாசிக்கு ஒண்ணும் பண்றது இல்லை. நேரம் நின்னுங்க. நல்ல வாடை அடிக்குதுமா, பயந்து தான் இருக்கிறான். துப்பு. ஐயோ, ஏன்டா நாசமா பரவானே, அவளை துப்பு சொன்னதுக்கு நீ ஏன்டா துப்புன? எலுமிச்சம்பழத்தை தானே துப்பு, எலுமிச்சம்பழத்தை தானே துப்பு சொன்ன. ஐயோ, எதுக்கு துப்புன? ஏய்,
நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்துதாம்மா எதா இருந்தாலும் தங்கச்சி அண்ணனும் சேர்ந்தா நான் துப்புவோம், ஏதாவது சாப்பிடுவோம். அதனால துப்புன்னு நான் துப்பிட்டேன்.
புரியல என்ன சொன்ன?
அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருப்போம்.
எலுமிச்சை மரத்தை இப்படி துப்புன்னு சொன்னா என்ன பண்ண? ஏய் துப்புனி ஏண்டா துப்புன்னு சொன்னா ஒரு சாஸ்திரத்துக்கு இப்படி துப்ப மாட்டீங்களாடா? துப்ப மாட்டீங்களா? சனியனுங்களே, இது என்ன உங்க குடும்பமா? இது என்ன கோளாறு பீடைங்களே? ஏண்டா ஐயோ ஐயோ, ஈர கொலையா அக்குது. ஏன்டா ஒரு வாரம்
அவன் நிச்சயத்துக்கு தின்னதுமா அதெல்லாம்.
அவன் நிச்சயத்துக்கு திருட்டு தொலைஞ்சிட்டு போறான். அவளை எடுக்க சொல்றதுக்கு நீ ஏன்டா எடுத்த? மூஞ்சில இருக்கிற துப்புன என் மூஞ்சில என்ன துப்புன? எடுபட்ட பையல.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாம்மா எதா இருந்தாலும் பண்ணுவோம். அதனால தாம்மா நானும் துப்பிட்டேன்.
சேர்ந்து தான் பண்ணுவீங்களா?
ஆ.
நாளைக்கு இவன் கட்டி கொடுத்து புள்ள பெத்தா நீயும் புள்ள பெப்பியா? நீயும் புள்ள பெப்பியாடா?
ஐயோ.
எடுபட்ட பையல. சுத்தம் பண்றான், எல்லாம் சுத்தம் பண்றான்.
ஐயோ.
ஏய் இந்த மூதேவி சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ணுடா, கூட்டுடா.
ஐயோ.
ஐயோ நாட்டமா நாறு, என்ன சோப்பு போட்டு குளிக்கிறதுன்னு தெரியல. ஐயோ, ஒரு வாரத்துக்கு உண்டான சோத்தை மொத்தமா கக்கி போட்டாமா மாவையில. ஐயோ ஐயோ அம்மம்மா, வேணுமுனே வாந்தி எடுக்க வந்திருக்கிறாங்க. குடும்பமே வாந்தி எடுத்த குடும்பமா இருக்குது. ஏ பீட மூச்சை கழுவு பீட போய் இன்னும் அப்படியே நிக்கிற அனுமார் கணக்கா வந்து அடிடா அடிடா, உன்னை இன்னும் அடிக்கணும்டா, அடிடா அடிடா. கடவுளே, எப்படி வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கலாம் பாரு அவளை. நல்லா சஞ்சீவி பெருமாள் மலையை தூக்கணும், அப்புறம் அப்படியே அனுமார் கணக்கா அப்படி நின்னுக்கிட்டு அப்படியே நிக்குது. தண்டி எருமை கண்ணு குட்டியாட்டம் அப்படியே நினைச்சேன். அவ எடுத்ததுக்கு நீ எதுக்குடா எடுத்த வாந்தி என் மேல? எடுப்பட்ட பயல, வாடா கூட்டிட்டு வாடா. நல்லா தள்ளுறா, தள்ளுடா, போது வாடா, போது வாடா. ஏய் வந்து தொலை ஐலாண்டம், வந்து தொலை ஐலாண்டம், ஐலாண்டம். உட்கார். தாடா, நல்ல கம்பெனி பெனாயிலா வாங்கிட்டு வா போய். வாங்கி வந்து ஊடெல்லாம் கழுவிட்டு எனக்கு 400 ரூபாய் என்ன ஒண்ணும் தொலைக்க வேணாம்.
ஆமா ஆமா,
400 ரூபாய்க்கு எனக்கு சோப்பு வாங்கிட்டு வரணும் இப்ப நீ.
நான் வாங்கிட்டு வந்து தரமா.
ஆமா, பூண்டத்து போயிருவீங்க இல்லைன்னா. ஐயோ சப்பா, இன்னும் இந்த காசு நீ விடலையாடா? சப்பா, சோ ஒண்ணும் முடியல சாமி, கண்ணே அவிஞ்சு போச்சுமா, அவிஞ்சு போச்சுமா. எப்படி இருக்குதுப்பா?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குமா?
அப்ப செரிமானம் ஆகாம இருந்திருக்க மாட்டேங்குது, அதனால தான். இப்போ உனக்கு எப்படி இருக்குது?
இப்போ எல்லாம் கை கால்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குமா?
வேற ஏதாவது வேணுமா உனக்கு?
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பரவாயில்லம்மா. கல்யாணம்
கல்யாணம் தான் நிச்சயம் பண்ணிட்டாங்களா? அப்புறம் இனிமே கல்யாணம் தான் பண்ண உனக்கு கருமாதி ஆகும், கல்யாணம் தான் ஆகும்.
எனக்கு நாளைக்கே ஆகணுமா?
நாளைக்கே வா. இன்னும் எத்தனை நாள் இருக்கு கல்யாணத்துக்கு?
இன்னைக்கு 15 நாளும் கல்யாணமா?
இன்னும் 15 நாளும்.
கல்யாணம்.
ஏய் இன்னும் 15 நாள் பொருடி, இப்படி நாள் பொறுத்தோம் என்ன பொறுக்க மாட்டேன் 15 நாள்.
அம்மா வவுத்துல ஏற்கனவே 4 மாசம்மா.
புரியல.
மாசமா இருக்கேம்மா, 4 மாசம் ஆகுதுமா.
கல்யாணத்துக்கு முன்னாடி மாசமா இருக்கிறியா?
ஆமாம்மா.
எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறமா இப்பதான் தெரியுது. எங்கள் குடும்பத்தில் என் தங்கச்சி, அக்கா தங்கச்சி வாந்தி முழுகாம இருந்தாலும் எனக்கு வாந்தி வருமா அண்ணன் தம்பிக்கு.
புரியலம்மா, எப்படி?
எங்கள் அக்கா தங்கச்சி முழுகாம இருந்தாக்கா.
உங்க அக்கா தங்கச்சிங்க மாசமா இருந்தா?
ஆமாம், எங்களுக்கு வாந்தி வரும். அது இப்போ இங்கே வந்த விட்டத்தாம்மா நீங்கள் மந்திரிக்க வந்தால் அது தெரியுது.
ஓ, உங்க குடும்ப வகையாருக்கு வந்து உங்க அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்து மாசமா இருந்தா நீங்க வாந்தி எடுப்பீங்க.
ஆமாம்.
அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் உங்க அக்காங்கெல்லாம் மாசமா இருக்காங்கன்னு.
ஆமாம், ஆமாம்மா.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஊரை மேய்ஞ்சிருக்காரு, என்ன பண்ணுவீங்க?
அதாம்மா இங்கே வந்த விட்டதாம்மா தெரியுது.
இதெல்லாம் உனக்கு தெரியலையா ஏற்கனவே?
தெரியலையேம்மா, தெரியாம தாம்மா வந்துட்டேன் அம்மா, தெரியாம
உங்க குடும்பம் வகையார், உங்க வகையார், உங்க வகையார். கல்யாணத்துக்கு முன்னாடி அலை வாழமா ஊரை சுத்தி விட்டு வந்துட்டு அவளுக்கு பதிலா இவன் வாந்தி எடுப்பானா எடுப்பட்டதுக்கு. ஐயோ அதாம்மா, அதுக்கு முன்னாடி சுத்தும் போதே எனக்கு அறிகுறி காமிச்சதுமா, கெட்ட வாடை அடிக்குது, கெட்ட வாடை அடிக்குதுன்னு. கேடு கெட்ட நாய்ங்க வரட்டு இனிமேல் பிஞ்சு பேர் பாத்துக்காமா. ஐயோ அம்மா, இதெல்லாம் எப்ப சுத்தம் பண்ணி நம்ம தொலைய. கிளீனிங் சார்ஜ்னு தனியா வாங்கணும் மாட்டேங்குது இனிமேல், சுத்தம் பண்றதுக்குன்னு தனியா. அப்படித்தான் விடுன்னா எடுத்துக்கிட்டே இருக்காது என்னைய.